ஸகாத் ஒரு பிரயோக வழிகாட்டல். இலங்கை முஸ்லிம் சமூகத்தை மையப்படுத்திய ஒரு ஆய்வு. ஆக்கம் மிஷ்காத் ஆய்வுக் குழு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் நாம் இன்று ஸகாத் விதியாகின்ற பொருட்களுக்கான நிபந்தனைகளுள் முதலாவது நிபந்தனையை நோக்க இருக்கின்றோம். பூரண சொத்துரிமை என்பதுதான் அந்த முதலாவது நிபந்தனை. அதாவது ஒரு பொருளுக்கும் ஒரு குறிப்பிட்ட மனிதனுக்கும் இடையிலான அந்த பொருளுக்கு அவர் உரித்துடையவர் என்ற உறவினை, என்ற தொடர்பினை குறிப்பதாகத்தான் இந்த பூரண சொத்துரிமை என்ற பதம் இருக்கிறது. அதாவது இந்த குறிப்பிட்ட பொருள் அந்த குறிப்பிட்ட நபரை தவிர இன்னும் ஒருவருக்கு எந்த வகையிலும் தொடர்பு படாது. இந்த வகையில்தான் இந்த பூரண சொத்துரிமை என்பதற்குள் இன்னும் சில விடயங்களையும் நாங்கள் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும் என்று இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள். அதில் முதலாவது, அந்த குறிப்பிட்ட பொருள் அந்த குறிப்பிட்ட மனிதனின் கைவசம் இருக்க வேண்டும். இரண்டாவது, அந்த குறிப்பிட்ட பொருளை அந்த மனிதர் தான் விரும்பியவாறு பயன்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். இந்த இரண்டு விடயங்களும் பூரண சொத்துரிமை என்ற விடயத்துக்குள் அடங்கும் என்பதாக இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவேதான் அல் குர்ஆன் இதனை தெளிவாக எமக்கு குறித்து காட்டுகிறது. ஹுத் மின் அம்வாலிஹிம் சதகா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகிறான், நீங்கள் அவர்களது செல்வங்களிலிருந்து சதகா ஜகாத்தை எடுங்கள். இதனூடாக அவர்களது செல்வம் அவர்களுக்கு உரித்தான செல்வம் என்ற விடயம் சுட்டிக்காட்டப்படுகிறது. இந்த அடிப்படையில் தான் இந்த பூரண சொத்துரிமை என்பதற்குள் சில விடயங்கள் உள்ளடங்கப்பட மாட்டாது என்பதாக இமாம்கள் குறிப்பிடுகிறார்கள். அதில் முதலாவது விடயம் பொது சொத்துக்கள். தனிநபர் சொத்தாக அன்றி சமூக நலனுக்காக இருக்கக்கூடிய பொதுவான சொத்துக்கள். இந்த பொது சொத்துக்கள் இவற்றுக்கு ஜக்காத் கடமையாக மாட்டாது. குறிப்பாக உதாரணமாக சொன்னால் வகுவு சொத்துக்கள், இவற்றுக்கு ஜக்காத் கடமையாக மாட்டாது. பைத்துல் மால், பள்ளிவாயல் அதனுடைய சொத்துக்கள், அதுபோன்று சமூக சொத்தாக கருதப்படக்கூடிய மதரசாக்கள் அதனுடைய சொத்துக்கள், இவை அனைத்தும் பொது சொத்துக்களாக கணிப்பிடப்பட்டு இவற்றுக்கு ஜக்காத் கடமையாக மாட்டாது. இரண்டாவது விடயம், ஹராமான இஸ்லாம் தடுத்திருக்கின்ற வழிமுறையினூடாக பெறப்படுகின்ற சொத்துக்கள், இவற்றுக்கும் ஜக்காத் கடமையாக மாட்டாது. உதாரணமாக சொன்னால் கொள்ளையடித்தல், லஞ்சம் வாங்குதல், களவாடுதல், வட்டி, மோசடி, இவ்வாறான வழிமுறைகளினூடாக பெறப்படுகின்ற சொத்துக்களுக்கு ஜக்காத் கடமையாக மாட்டாது. எனவேதான் பூரண சொத்துரிமை என்பது ஜக்காத் விதியாகின்ற பொருட்களுக்கான முதலாவது நிபந்தனையாக இருக்கின்றது. இதனை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்வது ஜக்காத் பெறுகின்ற அந்த ஜக்காத் வழங்குகின்ற சொத்துக்களுக்கான நிபந்தனைகளை தெளிவாக விளங்கிக் கொள்ள வழிவகுக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து வரும் காணொலிகளுள் நாங்கள் அடுத்தடுத்த விதிகளை நோக்குவோம் இன்ஷா அல்லாஹ்.